நலம் வாழ வாழ்த்துக்கள் என்ற சுரேஷ் கண் மருத்துவமனை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். ஒற்றை தலைவலி migraine என்பது தலைவலிகளில் ஒரு வகை. இது கடுமையான தலைவலியுடன் குமட்டல், வாந்தி மற்றும் ஒளி மற்றும் ஒலிக்கு அதிக உணர்திறன் போன்ற அறிகுறிகளை கொண்டிருக்கும். ஒற்றை தலைவலிக்கான காரணங்கள் மற்றும் சிகிச்சை முறைகளை பற்றி பார்க்கலாம். முதலில் மரபியல். ஒற்றை தலைவலி பரம்பரையாக வரக்கூடியது. எனவே பெற்றோர்களுக்கு இருந்தால் குழந்தைகளுக்கும் வர வாய்ப்புள்ளது. சுற்றுச்சூழல் காரணிகள், மன அழுத்தம், தூக்கமின்மை, சில உணவுகள் மற்றும் வானிலை மாற்றங்கள் ஒற்றை தலைவலியை தூண்டலாம். ஹார்மோன் மாற்றங்கள், பெண்களுக்கு மாதவிடாய், கர்ப்பம் அல்லது கருத்தடை மாத்திரைகள் போன்ற ஹார்மோன் மாற்றங்களால் ஒற்றை தலைவலி வரலாம். உடல் காரணிகள், அதிகப்படியான வேலை, உடற்பயிற்சி அல்லது நீண்ட நேரம் கண் விழித்திருப்பதால் ஒற்றை தலைவலி வரலாம். ஒற்றை தலைவலி அறிகுறிகள். ஒற்றை தலைவலி 4 முதல் 72 மணி நேரம் வரை நீடிக்கும். கிட்டத்தட்ட 3இல் 1 பங்கினருக்கு இந்த ஒற்றை தலைவலி ஏற்பட முன்னர் சில எச்சரிக்கை அறிகுறிகள் தென்பட ஆரம்பிக்கும். திடீரென சில பகுதிகள் வட்டமாக பார்வைக்கு தெரியாமல் போவது, ஒரு பக்கம் மட்டும் தெரியாமல் போவது, கண்ணில் பளிச் பளிச் என மின்னுவது, சமதளமான இடத்திலும் வரி வரியாக கோடுகள் தெரிவது, கண்ணுக்குள் பூச்சி பறப்பது, எதிரில் உள்ள உருவம் கருப்பாக தெரிவது என சில அறிகுறிகள் தென்படும். சிலருக்கு தற்காலிகமாக பேச்சு வராது. ஒரு பக்கமாக கை கால்களில் துடிப்பு, மதமதப்பு உண்டாகி சரியாகும். வாந்தி அல்லது குமட்டல் உணர்வு இருக்கும். கழுத்து, தோள் மூட்டு பகுதியில் ஊசியால் குத்துவது போன்ற உணர்வு ஏற்படல், உடற் சமநிலை குழம்புதல், மனம் நுகர முடியாமை போன்ற உணர்வு தொடர்பான மாற்றங்கள் என்பவையே பொதுவான அந்த எச்சரிக்கை அறிகுறிகளாக இருக்கின்றன. இவ்வகையான எச்சரிக்கை அறிகுறிகள் ஒற்றை தலைவலி ஏற்படுவதற்கு 15 நிமிடத்தில் இருந்து 1 மணி நேரத்திற்கு முன் ஏற்படலாம். இவ்வாறான ஒற்றை தலைவலி மரபார்ந்த ஒற்றை தலைவலி கிளாசிக்கல் migraine எனவும், அப்படி எச்சரிக்கை அறிகுறிகள் இல்லாமல் ஏற்படும் ஒற்றை தலைவலி பொதுவான ஒற்றை தலைவலி காமன் migraine எனவும் அழைக்கப்படுகிறது. ஒற்றை தலைவலி ஏற்படும் பொழுது ஒளிக்கு சகிப்புத்தன்மை குறைவதால் இதனால் அவதிப்படுபவர்கள் இருளான அமைதியான நிலையில் இருக்க விரும்புவார்கள். சிலருக்கு ஒற்றை தலைவலி வயிற்று வலியாக மட்டும் வரலாம். இதை அப்டாமினல் migraine எனப்படும். இது ஸ்கூல் படிக்கும் பிள்ளைகளுக்கு அதிகமாக வரும். தவிர்க்க வேண்டிய சில உணவுகள். சாக்லேட், இதில் உள்ள டைரமைன் ஒற்றை தலைவலியை தூண்டும் ஒரு பொருள். சீஸ் என்று குறிப்பாக நாள்பட்ட சீஸ் வகைகளில் டைரமைன் அதிகம் உள்ளது. பதப்படுத்தப்பட்ட உணவுகள் மற்றும் பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகளில் உள்ள நைட்ரேட்டுகள் ஒற்றை தலைவலியை தூண்டலாம். அஸ்பார்டேம் போன்ற செயற்கை இனிப்புகள் சிலருக்கு ஒற்றை தலைவலியை ஏற்படுத்தும். காஃபின் அதிக அளவில் உட்கொள்வது சிலருக்கு தலைவலியை ஏற்படுத்தலாம். அதே நேரத்தில் காஃபின் இல்லாமலும் இருப்பது சிலருக்கு தலைவலியை ஏற்படுத்தும். ஆல்கஹால், சிவப்பு ஒயின் மற்றும் பீர் போன்றவை ஒற்றை தலைவலியை தூண்டும் பொதுவான பானங்கள். சிட்ரஸ் பழங்கள், அன்னாசி போன்ற சில வகை பழங்கள் சிலருக்கு ஒற்றை தலைவலியை ஏற்படுத்தும். நைட்ரேட்டுகள் உள்ள உணவுகள், பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகள், வெங்காயம் ஒற்றை தலைவலியை தூண்டும் என்று கூறப்படுகிறது.
நாம் சேர்த்து கொள்ள வேண்டிய உணவுகள். வால்நட். வால்நட் என்பது ஓமேகா 3 கொழுப்புச் சத்துக்கள், மெக்னீசியம் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி சேர்மங்கள் கொண்ட ஒரு மூளைக்கு தேவையான முக்கியமான உணவாகும். இது நரம்பு அழுத்தங்களை குறைத்து மைக்ரேன் போன்ற தலைவலிகளை இயற்கையாக கட்டுப்படுத்த உதவுகிறது. பழுப்பு அரிசி என்பது முழு தானிய வகையைச் சேர்ந்தது. இதில் மெக்னீசியம், பொட்டாசியம் மற்றும் வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் நிறைந்துள்ளன. இவை திடீரென ஏற்படும் மைக்ரேன் தாக்கங்களை தடுக்க உதவுகின்றன. மஞ்சள். மஞ்சளில் உள்ள குர்குமின் என்ற ஆன்டி இன்ஃப்ளாமேட்டரி சேர்மம் நரம்புகளில் ஏற்படும் வீக்கத்தை குறைத்து வலியை தணிக்க உதவுகிறது. தினசரி உணவில் மஞ்சள் சேர்த்துக்கொள்வது அல்லது மஞ்சள் பாலை குடிப்பது மைக்ரேன் வராமல் தவிர்க்க உதவுகிறது. இஞ்சியில் உள்ள ஜிஞ்சரோல் என்பதும் ஒரு இயற்கையான ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பொருளாகும். இது வலி மற்றும் வீக்கத்தை குறைக்கும் திறன் கொண்டது. இஞ்சி தேநீர் அல்லது இஞ்சி ஜூஸ் போன்ற வழிகளில் உட்கொள்வதனால் மைக்ரேன் தலைவலியிலிருந்து நிவாரணம் பெற முடியும். கீரையில் மெக்னீசியம் மட்டும் இல்லாமல் இரும்புச்சத்து மற்றும் வைட்டமின்களும் அதிகம் உள்ளன. இது நரம்புகள் நன்றாக செயல்பட உதவுகிறது. பாதாமில் மெக்னீசியம், வைட்டமின் இ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்துள்ளன. தினமும் சில பாதாம் சாப்பிடுவதால் மைக்ரேன் ஏற்படும் தாக்கங்களை தடுக்கும் திறன் கிடைக்கும். வாழைப்பழம். வாழைப்பழத்தில் செரோடோனின் என்ற முக்கியமான ஹார்மோன் உள்ளது. இது நமது நல்வாழ்விற்கும் சந்தோஷத்திற்கும் தேவையான மனநிலை மற்றும் உணர்வுகளை சமநிலையில் வைத்திருக்கும். வைட்டமின் B6 சத்தான மூலமாகவும் இது உள்ளது. அதிக பொட்டாசியம் சத்துள்ள உணவினால் மனச்சோர்வின் அறிகுறி, பதற்றம் இவற்றிலிருந்து விடுபட முடியும். இளநீர். இது ஒரு இயற்கையான எலக்ட்ரோலைட் பானமாகும். உடல் நீரிழப்பு காரணமாக சிலருக்கு மைக்ரேன் ஏற்படுகிறது. இந்த பானம் பொட்டாசியம், மெக்னீசியம், சோடியம் போன்ற சத்துக்களை கொண்டது. தினமும் ஒரு கப் இளநீர் குடிப்பது உடலை ஹைட்ரேட் செய்து தலைவலியை குறைக்கும். எலுமிச்சை தண்ணீர். இதிலுள்ள சிட்ரிக் ஆசிட் ஜீரணத்தை மேம்படுத்தி கழிவுப் பொருட்களை வெளியேற்றி மைக்ரைன் தாக்கத்தை குறைக்கும். வைட்டமின் சி உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டி நாளடைவில் அழற்சியை குறைக்கும். தர்பூசணி. தர்பூசணி 90% தண்ணீர் கொண்டது. நீரிழப்பை தடுக்க சிறந்த பழம். இதில் மெக்னீசியம், வைட்டமின் B6 போன்ற சத்துக்கள் உள்ளன. வெயிலில் அதிக நேரம் இருந்த பிறகு தர்பூசணி சாப்பிடுவது மைக்ரேனை தடுக்கும். கொழுப்புச்சத்து அதிகமுள்ள மீன்கள். சால்மன், சர்டின், மேக்கரல் போன்ற மீன்களில் ஒமேகா 3 அதிகமாக உள்ளது. இந்த மீன்கள் மைக்ரேன் தாக்கங்களை குறைக்கும் சக்தி கொண்டவை. வாரத்தில் 2 முறை இவ்வகை மீன்களை உணவில் சேர்ப்பது நல்ல பலனை தரும். தடுப்பு மருந்துகள். லேசான தலைவலி ஏற்பட்டால் பொதுவாக பரசெட்டமால் போன்ற எளிய மற்றும் பாதுகாப்பான வேதனை நிவாரண மருந்துகள் பரிந்துரைக்கப்படுகின்றன. ஆனால் வலி மிதமானதாகவோ அல்லது கடுமையானதாகவோ இருந்தால் அதற்கேற்ப மேலும் சிறப்பு சிகிச்சை தேவைப்படும். இத்தகைய சந்தர்ப்பங்களில் ட்ரிப்டன்ஸ், பேட்டா பிளாக்கர்ஸ், மன அழுத்த தடுப்பு மருந்துகள், ஆன்டி எபிலெப்டிக்ஸ் மற்றும் CGRP இன்ஹிபிட்டர்கள் போன்ற மருந்துகள் பயன்படுகின்றன.
அடிக்கடி ஒற்றை தலைவலி ஏற்படும் நபர்களுக்கு மருத்துவர் தடுப்பு மருந்துகளை பரிந்துரைக்கலாம். சில சந்தர்ப்பங்களில் மைக்ரேனுக்கே சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட மருந்துகளும் பரிந்துரைக்கப்படலாம். மருத்துவர் பரிந்துரைக்காத எந்த மருந்துகளையும் தனிப்பட்ட முறையில் பயன்படுத்துவது தவிர்க்கப்பட வேண்டும். வாழ்க்கை முறை மாற்றங்கள். தினமும் 2 லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். யோகா, தியானம், போதுமான தூக்கம், மன அழுத்தத்தை குறைத்தல், தலைவலியை தூண்டும் உணவுகளை தவிர்ப்பது போன்ற வாழ்க்கை முறை மாற்றங்கள் ஒற்றை தலைவலியை தடுக்க உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை சுரேஷ் கண் மருத்துவமனை சார்பில் நலம் வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.